கர்த்தர் உன் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பின்பற்றுவாயாக என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். மோசேக்கும் யோசுவாவுக்கும் ஆசரிப்பு கூடாரத்திலே மேகஸ்தம்பத்தில் தரிசனமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலங்கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய் என்று யோசுவாவுக்கு கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரனுடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திரம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பாழான நிலத்திலும் வெறுமையான அவாந்திர வெளியிலும் யாக்கோபை கண்டுபிடித்து அவனை நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை கண்மணி போல காத்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகு தன் சட்டைகளின் மேல் குஞ்சுகளை சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தம்முடைய ஊழியக்காரன் மேல் பரிதாபப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சத்துருக்களிடத்தில் பழிவாங்கி பகைக்கிறவர்களுக்கு பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.